நீில குருவரேது கும கொடுவா ஓகே அத்தே மத்னி சுட் முகிட்டு அந்தேவா நீலா நம்ம கமலா ஜொத்தி தின மத்தியன பூன் அச்சா ஹூனி பர்த்ஷா தகவிரி சீரே அர்சா குட்டேரேன் சீரிய மத்தி ஏன் தக்டர் ம கொட்டேரீ அது அவர் மக்களுக்கு தகோரி அவ வர வைனி தகோரி தந்தி தகோரி ஹபக் பந்திங்கோட் தகோரி அல்ல ஹபக் பந்திர சீரி ஒய் பத்தாய் நே நம்ம தகோரி வைன்காடு தகோரி வைனி மா நீக்க மாதிரி ந வைனி ஏன் நாவேனா பால் ரேட்டின் ர ி ம இது ரத்னாக ரமே கொடக்க ரொொக்கிட்டு நோடி மாவரு தம்புவ அமல இதே நமக்கு வஜி மாதிரி அவரே சன் ஹுடுகு நே மரியட அது ஏன்னா கொட்டர கொட்ட கொடுப்பேன் நேம் ஐத்தேன் வந்தா மறையேட கொட் ஓகேவா ஏன்னா நம்ம நமக்கு ரக பேட அல்ல ஹுடுகி பேட இல்லை பத்துல அவரு அவரு உட்கோத்தார் நான் அவரேனு யார் உட்கண்ட் நான் உட்கொண்டி அவரேன் உட்கொண்டிணுன்னு ரொக்கி மத்த ஹப் பண்ணார் வாங்க எங்க கொழசோது பரோக இல்லை பேடுவா அவரு உடுவாங்க நமக்கு கோதில் வீ அவரே தகோல்றாக்க அவரு மாவர ஏ இட்டு தடீ தகோத்தார் ஆடக்காதுல யாக்கை அத்தி மரியபேட ஏனா மத்த கொடுத்து கொசிர் தீரீ ஆடத்தி துரமே இருக்கு அக்காடவா அவங்க சீரி கொட்டியா மத்திய ஏ துருவா வல்லது ஹபக் பந்தி ரீ வல்ல துோரி நீத்த பேர் விட்றி தகோரி லக்ஷ்மி அத்தி அரிசி அமர்சீனாக அவன் சீரே இல்லை சீலத்தம்பூன் அந்த டூன் அந்தவா சீல தம்பிலே இடத்தி சீருவந்து ஆகுவ எல்லாேதாகி எல்லாேதாக்வ ஆ சீர்வந்த ஆகி எல்லாேதாகிவ எல்லா ஒழேதாகல கமல அக்கா கொடு நமஸ்காரமா யில் ஓரீ ரம ஊ அக்கீவி காலேஜ் அக்கா ஓ பரீ வைனி மத்தி முகிதந்திரி மத்த ஓனி ஓது நீட்வா மத்த స్వగ్గ అంత ఉంటేవ నావు ని ముగీత అంద నీను ఇద్దా బందో నిమ్మన్నారు బాణ అన్సారా బందో మే ఫోన్ వచ్చి నావు నీ బర్తీవ సుగ్ ముగీత అంద్ర బర్ నను ఏం బర్తీ రిల్వ కడుతు ముందే జగ్ మనసు బేజీఆరాడత నోడు బడవా యాక్ కష్టమర్కోబాడ్రీ అత క్రె నమూ మనస్ హాడక హోగ్ ముందే హాక్ర நான் குத்து கழிச்சு நான் பர்க்கொந்திர் நீர்வீன் வார ஏதோ ஒட்டு மனசி தூர ஊராக ஃபோன் அன்த்தில்ல வாரி ஒன் நமக்கு ஒன் தர அனஸ்ரி எஸ்டாக இவத்து முப்ப முதுக்கீதி அந்த அக்கிங்க கடிம ஆகுது அவ் மனி ஹோகத்லே கழ மனசி எஸ் திராஸ் அனஸ் நமக்கு ஏன் மனசி தாப்பா மாடுவா நீங்க அது ஒன் தான் கழுதே அந்த நமக்கு அலத்தி வர்த்தேவி மத்த நீ நூத்தே ஹட் ஹோட்ரி வீ சும் ஆகிரி ஹூன் ரீனி ஹோ பி நீ ஃபோன் ஹச்சரி ஊர் முட்டி நேயோவோ நீ ஃபோன் அச்சரி நமஸ்கார மா அத்திகே அம்ம நமஸ்கார மாத்தி ஓகே பா நீ ஹூ மத்தேவீ ஹோ பி ஊருவா லக்ஷ்மி அழகோட ஓ பர்த்தே நீனும் சூட்டிபிடுத்து அந்த ஹூன் ரீம்மாரி பர்த்தேவ் ரி நாடி வை நான் பர்த்தே பஸ் ஸ்டாண்ட் தன வந்து பஸ் அத்தீஷ் பார்த்தேன் நேரி இவ்வளோ கண்ணு யார் விட்டு வர்த்தார் அந்த அவரு முன்ஜான மொழிக்கு ஓதார ஹோகே நோட்ரி பரேவானி இவத்தூர் வந்தா நான் பர்த்தே நேரம் அத்தியாக பார்த்திங்க விடுவா நான் தனது ஒன்று சீல இட்விவ்வி கண்டப்பட்டு தூர்த்தி பஸ் ஸ்டாண்டிக்கு மணிக்கு பேட நான் ஓகே நீங்கள் பரோக ஓகேவா ஹே இல் பரீ வை எல்லாம் வந்து கழிச்சு பர்த்தே வர இவா நம்ம கொடுத்து சாதி அனஸ்ஸி அஸ்மீ சீலா தோம்பர் பாரா அடிகி மணி அந்த நோடு எஸ்டு சீல தம்பாள் ம் இவத்தம் வந்து நீ அத்தி ஓர்த்தி ம சூட்டித்தி ரத்னா சூட்டி அத்தியார் கரீ அவ் நோடே எந்த நோட் அக்கார இவ் ஹூன் ஜித் நோட இவ் ஏ கமலக்கார மத்த நீலாரி கொண்ட் நோடு இல்லே பரத்தர் தழி பெட்டாகி ஆமே இந்த முகஸ்க்கோத்தேன் நானும் ஒன் அே ரேவா ஊருக்கு இன்னொரு தின இரலில் நோட்ரி பண பண மான்றி நீ நமது சுகி நெட்த்தை வந்தாங்க மத்த விட்டு வரவங்க மனியாக நடிதில்ல பர்த்தே வார்ஜா ஓகேவோடு வார ஓகே ஓர்த்தே வாகிர்ஜா ஹூன் ரீ வைணியர் ஓரீ பரீ சுகீத்திரி ஹூன் வா மத்தேவி நீ பரீ கம்லார்த்த ஊருக்கடை வந்த பார்வ நீ ஓரீவீ நீ ஊன் வா ஓர்த்தே வ நீ கம்லார்த்த வந்தாக பார்வ நம்ம ஊரகே நீ நோடியல பார்வா அவரு பண்றந்திர ಹೂನ್ರಿ ವೈನ್ ಬರ್ತೇವ್ರಿ ಬರ್ರಿ ಚಾ ಕುಡ್ದಾರ ಹೋಗಿರಿ ಅಂತ ನಾಡುವ ಹೊತ್ತಕತಿ ಬಸ್ ಬರೋ ಹೊತ್ತಾಗಿ ಈಗ ಹೊತ್ತಾಗೈತಿವ ಆಚೆ ಕಡೆ ಮನೆಗ್ ಒಟ್ಟು ಹೋದ್ವಿ ಹೊತ್ತಾಬಿಡ್ತು ಬರ್ತೆ ತೊಗಿರ್ಜವ ಮತ್ತ್ ಹೂನ್ರಿ ವೈನ್ ಹೋಗ್ಬರ್ರಿ ಕಳ್ಸಿ ಬರ್ತಾ ಬಸ್ಸಿಗೆ ಹತ್ತಿ ಬರ್ತೇವಿ ಇವ್ರ ಹೊಲಕ್ಕೆ ಹೋದ್ರೂ ಬಂದೇ ಇಲ್ಲ ಮತ್ತ ಅವ್ರದ್ದು ಹಾದಿಗಾಗಿ ಗೊತ್ತರ ಪಾಪ ಹೊತ್ತಕತೆ ನಮ್ಗೋಜ್ತಾನೆ ನೋಡ್ ಕಳ್ಸಿ ಬಂದ್ರೆ ಸಮಾಧಾನ ಕತೆ ಅದಕ್ಕೆ ಹೋಗ್ಬರ್ತೇವಿ ತುಂಬಲಕ್ಕೆ ಕಳ್ಸಕ್ಕೆ ಬಾ ನಮ್ನಿಗೆ ಕೆಲಸನಾಗೈತೆ ನಿಮ್ದು ಐತ್ ಬಿಡ ಅವಾಗೆಲ್ಲ ಬಂಡೆ ಐತೆ ಮಾಡ್ಕೊಂಡ್ರ ಅಂತ ಹೇಳಿ ಅವ್ರಿಗೆ ಬುತ್ತಿ ಪಲ್ಯ ಅದು ಮಾಡಿ ಕಟ್ಟೇವೆ ಬರ್ದೇ ಅಂತ ಹೇಳಿ ಅವ್ರು ಕಳ್ಸ್ತಾರ ಬಸ್ ಬರೋ ಹೊತ್ತಾಗಿತಿ ಹುಂಬಲಕ ಹೋಗ್ಬರ್ರಿ ಹತ್ನಾರ ಅಮ್ಮ್ಯಾರ ಲಕ್ಷ್ಮಿ ಇರತ್ನಾರಮ್ಮೆ ಹೋದ್ರು ಅವ್ರ ಮುಂದೆ ಚೀಲಾ ತಗೊಂಡು ಹೋದ್ರೆ ನೀವು ಸಕಾಶ ನಡೀರಿ ಅಂದ್ರೆ ಅವ್ರಿಗೆ ನಮಗೆ ಮೊದಲು ಅವರ ಹೋದ್ರು ಸ್ಟ್ಯಾಂಡಿಗೆ ಆಯ್ತು ಹೋಗ್ತೇ ಅಂತೇಳಿ ಹೋಗಾ ಹೋಬಾ ಕಮಲಕ ಹೊತ್ತಾಗೈತೆ ಬಸ್ ಬರೋತಾಗೈತೆ ಬಾ ಅವ್ರ ಮನೇನಾರು ಯಾರ ಬಂದು ಒಳ್ಳೆ ಊರಿಗೆ ಹೊಂಟ್ರೆ ಮನ್ಸಿಗೆ ಬೇಸರ ಅನಿಸ್ಬಿಡ್ತೈತೆ ನೋಡ್ಕೊಳ್ಳೋ ಸಾಕಲ್ಲ ನಿನ್ನೆ ಬದ್ನಿಕಾಯಿ ಕೊಟ್ಟಿದ್ದಲ್ಲ ಬುಟ್ಟಿ ಕೊಡಾಕ್ ಬಂದಿದ್ದೀವ ನೀ ಇದ್ದಿದ್ದಿಲ್ಲ ನೀ ಮತ್ತೆ ಕಾಯಿ ಕೊಟ್ಟೆ ನೋಡು ಗಿರ್ಜಾತ ನೋಡಿ ಬಂದು ಏ ಕೊಟ್ಟಿವ ನಮ್ಮತ್ತೆ ಅಂದ ನಾನು ಹೊಲಕ್ಕೆ ಹೋಗಿದ್ನಿ ಅಂದ್ ಹಿಂಗ ಗಿರಿಜಾಕರಾಗೆನ ನಿನ್ನೆ ಬದ್ದಿಕೆ ಅಂತಲ್ಲ ಕೊಡಾಕೊಂತಿದ್ರು ನೋಡ ಪುಟ್ಟಿ ಹೊಳ್ಳಿ ಅಂತಂದ್ರೆ ನೋಡಿ ನಾ ಅದಿಲ್ಲ ಮನೆಯಾಗಿದ್ರೇನೆ ಹಂಗಲ್ವಾ ಮತ್ತೆ ಅವ್ರಿಗೆ ದೇಸಿರಂಗಿಲ್ಲ ಮತ್ತೆ ಕೊಟ್ಟಿದ್ದು ಅದಕ್ಕೆ ಮತ್ತು ನಿನ್ಗ ಹೇಳಿದ್ ಇಲ್ಲ ಗಿರ್ಜಾಕ ಹೇಳಿದ್ರ ಇವ್ರು ಕಮಲಕ್ಕಾರ ವೈನಿಯಾರ ಅವರ ಅವ್ರು ಇವರು ಮನೆ ಹೊಲಕ್ಕೆ ಹೊಂಟಾಗ ನೋಡಿದ್ದೆ ನಾನು ಹಾಂ ನೀಲಾರ ಅವರ ಕಮ್ಲಕ್ಕರ್ ವೈನಿಯಾರ ನೋಡೋರು ಊರಿಗೆ ಹೊಂಟಾರ ಬಸ್ ಸ್ಟ್ಯಾಂಡ್ ತನ್ನ ಬರಾಕ ಹೊಂಟಿದ್ರು ನೀಲಾ ಕಮಲಕ್ಕ ಹೌದನ ಮೊನ್ನೆ ಹಬ್ಬದಾಗ ಬಂದಿದ್ರಿ ಬನಬನ ಮಾಡಿ ಹೊಂಟ್ರವಾ ಅವ್ರಿಗೆ ಬನವನ ಹಾಕತ್ತಿನ ಒಂದೆರಡು ದಿನ ಹ್ಞೂ ಮತ್ತೆ ಬರೋ ಬನ್ನ ಹಾಕೈತೆ ಮತ್ತು ಅಷ್ಟು ಮಂದಿ ಕೂಡಿ ಕುಂದ್ರದು ತಿನ್ನೋದು ಏನಾರು ಮಾಡ್ದಾಗ ಎಲ್ಲರೂ ನಾಕುತ ಕುಂದ್ರದು ಮಾತಾಡೋದು ಅದು ಮಾಡಿರ್ತೀವಲ್ಲ ಒಂದು ಎರಡನೇ ಬನವನ ಅನಸ್ತತೆ ಅದು ಊರಿಗೆ ಹೋದ್ರೆ ಅಂದ್ರೆ ಹಳ ಹಾಳ ಅನ್ನಿಸ್ತದೆ ಮನ್ಸಿಗೆ ಹಂಗೆ ಅನಿಸ್ತದೆ ಕಮಲಕ್ಕನ ಪುಣ್ಯ ತಾಯಿ ಬಿಡುವ ಅವರು ಅನ್ನಾರ ಹಿ ತಿನ್ನೋ ಭಾಳ ಒಳ್ಳೆಯರದಾರ ನೋಡಿ ಎಷ್ಟು ಹಚ್ಕೊಂತಾರ ಸ್ವಂತ ತಾಯ್ಕಿನ ಹೆಚ್ಚದ ನೋಡು ಕಮ್ಲಕ್ಕ ತಂದಿ ತಾಯಿ ತಾಯಿಲ್ಲರೂ ಮರ್ಶ್ಯಾರ ಬಿಡವ್ರು ಭಾಳ ಹಚ್ಕೊಂಡ್ರ ನೋಡು ಅವ್ನು ಮಜಾಗ್ ಹಚ್ಕೊಂಡಾರ ಬಿಡು ಮತ್ತೆ ಪಾಪ ಸುಳ್ಳು ಅನ್ನೋಕ್ಕೆ ಹೋಗ್ಬಾರ್ದು ಹಂಗ ಹಂಗಾನಡ್ಕೊಂಡಾಳ ಅವ್ರ ಜೊತೆ ಅವರು ಹಂಗ ನಡ್ಕೊಂಡಾರ ಅದೇ ಹೋಗಿ ಅಂತ ಹೊರ ಆತನ ಏಯ್ಯ ಏನು ಹೊರ ಏವ ಈಗ ಎಂಟು ಎಂಟುವರೆ ಆಯ್ತದವಡ ಮಾಡಿದ್ರ ನೋಡು ಊರಿಗೋ ಏ ಸುಗ್ಗಿ ಅದು ಚಲೋ ಐತಂತ ಪಾಪ ಮನ ಹಬ್ಬದಾಗ ಇರೊಂದು ಇದಕ್ಕ ಅದಾರ ಅವ್ರ ಮತ್ತ ಹೆಸ್ರನ್ನ ಸುಗ್ಗಿ ಅದು ನಡ್ದಾವಲ್ಲ ಮತ್ತೆ ಹೊಲ್ದಾಗ ಮತ್ತೆ ಮನ್ಯಾಗ ಬೇಕಾವ ಅವರು ಹೈನ್ ಅದಾವಂತ ಮನೆಯಾಗ ಮತ್ತೆ ಮಾಡೋದು ಹಂಗ ಆಕತ್ತಿನ ನಾನು ರೊಟ್ಟಿ ಈಗ ಮಾಡಿದೇ ಇದನ್ನ ಒಂದು ಹೆಸರು ಕಾಪಲ್ಲಿ ತಾಶೆನೇ ಒಟ್ಟು ಸಾರು ಮಾಡ್ಬೇಕು ಸಾರು ಮಾಡಿ ಇವಾಗ ನಾ ಬಾಂಡೆ ಇದಾವೆ ಯಾವಾಗಿರ್ಲಿಕ್ಕ ನೀನು ಹೊರ ಮುಗಿಸ್ಕೊಂಡು ಬಾ ಬರ್ತೇನು ನೀ ಬರ್ಬಾಡ ನಾನು ಬರ್ಬೇಕು ನಿನ್ನ ಜೊತೆ ಮಾತಾಡಕ ಏ ಬಾರ ಇವ್ಕಿನ ತಗೋ ಬರ್ತೀನಿ ತೋ ನಾನು ಬರ್ತೀನಿ ಆ ಹಾಂ ಆತೋರ್ವಾ ನಿಂತ್ರ ನಿವ ಹೊರೇನ ಸಾಗೋದಿಲ್ಲ ಹೊಕ್ಕಿ ನಾನು ಎಲ್ಲರದು ನೋಡು ರೊಟ್ಟಿ ಪಲ್ಯ ಆತರ ಅಂದಿನಿ ಇಲ್ಲ ಬರೇ ಮಾಡ್ಕೊತ ನಿಂತ್ ಬಿಟ್ಟೇನಿ ನೀ ಹೊಕ್ಕಿನ ಇವ ಒಳಗೆ ಎಲ್ಲಾರು ಅರ್ಬಿ ಅದು ಹೊಂದಿಸ್ಕೊಂಡಿದ್ರ ಎಲ್ಲ ಇಟ್ಕೊಂಡಿರ್ಲಿಲ್ಲ ಏನೂ ಮರ್ತಿಲ್ಲ ಯಾರತ್ನಾರಮ್ಮೆ ಇಲ್ಲ ಅಕ್ಕ ಎಲ್ಲ ಇಟ್ಕೊಂಡಿವಿ ಇಟ್ಕೊಂಡು ಹೇಳ್ತೀನಿ ಏನೋ ಮರ್ತಿಲ್ಲ ನಾಳೆಲ್ಲ ಮತ್ತೊಂಬಿಟ್ಟು ಎರಡು ಸರ್ ನೋಡಿದೀವಿ ಎಲ್ಲಾರು ಭೀ ಅದೆಲ್ಲ ಇಟ್ಕೊಂಡಿದ್ವಾ ಏನೋ ಮರ್ತಿಲ್ಲ ಬಸ್ ಮಾಡಿದ್ವಿ ನೋಡಿ ಬಸ್ನ ಬರ್ಲಿಲ್ಲ ಏ ಬರು ಗೊತ್ತಾಗೈತೆ ಈಗ ಇನ್ನು ಬರ್ತಾ ನಿನ್ನೆ ನೋಡು ತುಂಬಿಸ್ಕೊಂಡು ಬರ್ತಾರೆ ಇವ್ರಿಗೆ ಏನು ಮತ್ತೆ ಸೀಟಾರು ಸಿಗ್ತಾವೆಲ್ಲ ನಿಂತ ಹೋಗೋದಕ್ಕೇನು ಮುಂಜಾನೆ ಈಗ ಎಲ್ಲ ಕಾಲೇಜ್ ಹುಡುಗರು ಸಾಲಿ ಹುಡುಗರು ಹೋಗೋದು ಹೊತ್ತಲ್ಲ ಈಗ ಹಂಗಾಗಿ ಗದ್ಲನೇ ಇರ್ತಾವೆ ಮುಂಜಾನೆ ಬಸ್ ಇರ್ತಾವ ಕಮಲ ಬಸ್ ಮುಂಜಾನೆ ಹೋರಿ ಅವರ ಗದ್ಲಿರ್ತಾವ್ರಿ ಈಗ ಸಾಲಿ ಕಾಲೇಜಿಗೆ ಹೋಗೋ ಹುಡುಗರು ಅಲ್ರಿ ಮುಂಜಾನೆ ಮತ್ತೆ ಎಂಟು ಎಂಟುವರೆ ಬಸ್ಸಿಗೆ ಮತ್ತೆ ಮುಂದೆ ಒಂಬತ್ತರ ಬಸ್ ಲೇಟ್ ಆಗ ಬಂದಿ ನಿಂತಂತೆ ದೌಡ ಹೋಕ್ಕ ಹುಡುಗರು ಹಾಗಾಗಿ ಮುಂಜಾನೆ ಒಟ್ಟು ಗದ್ಲನ ರೀ ಹತ್ತುವರಿ ಹತ್ತಿರ ತನಕ ಹತ್ತುವರಿ ದಿನ ಗದ್ದಲನ ರೀ ಹಂಗ ಅದ್ರಾಗ ನಿಂತು ಕುಂತು ಹಾಕಿ ಬಿಡು ಮತ್ತಿನ್ನ ತಪೋಸ್ಕೊಂಡ್ರೆ ಅಂದ್ರೆ ಬಸ್ ಇನ್ನ ಮತ್ತೇನು ಒಂಬತ್ತು ಏನು ಹತ್ತೇನು ಬರೋದು ಮತ್ತು ನಾವು ಊರು ಮುಟ್ಟಕ್ಕೆ ಹತ್ತಾ ಮಧ್ಯಾಹ್ನ ಹತ್ತಿರ கஷ்டடி வைனி நோடு நான் தெரியும் குறி பர்சூச்சி இல்ல நோட்ரி வைனி அவர் கதலித்தவ நோட்கண்ட் இழிமுத இழி கதலிர்வது உஷாட்த்திர் தரார சோகாச இழி ஹூன் வாத்த சோகாச இழித்தோய்க்கு சோகாச நோட் வைனி இழிமுத சோகாச நீட் மாதிரி இதன அவசரோட எல்லாரும் சோகாச இழி நீ சோகாச இழித்தீனி பஸ் வந்தங்க நோட்ற நோட்ரி பஸ் நீ மனிவீவி ஏன் கதலக்கவா இவாஸ்க்கா சீட்டா சீக்குவனில் கண்டாப்பிட்டு கதைக்கு துபோந்தாராஸ் இவ்வளோ ஆத்தர அல்ல சீட் லாலி இர்த்தவ குத்துற நடிவா மனிக்குனா நடிக்க ஹுஷ் இவா முஞ்சானே எண்டுவரிகாலை இன் லத் நோடியை நோடு அக்க நெத்தி சுடுத்து நோட இல்லை நோய் முயற்சிவனி மனாக்கழா நோட் எல்ல குந்திருத்தி மாதாடத்தப்படு சல்லா அனஸ்வையோ எடுதான ரத்னம நம் எல்லாரும் கலசுவாங்க குந்தருவரு அக்கா ஏன் ஏன் அந்துவாரா அய்யுவாள் நடிவா ஓகன நமது வரையின் ஐத்தி வட வட இதன் நடி நஷ்டில் நான் அவ்வளோ கலசு கதந்தாங்க ஏனோ ஒட்டு உப்பிட்டு திண்டு வரை நடிவ முந்தி தீல உரி கலசு கதல் நஷ்டமா நோடக்க ஆக்க உப்பிட்டு திண்டு இதன் நடிவா பான் திக்கி வகனி முந்தேனா கலசூதிோன்கா இவத்தேன் நீர் குடுத்தீனா அ கொடுவா நான் குடுத்தேன் ಹೋಗೋಣ ಇಲ್ಲ ಕುಡಿ ನೀರ್ ಅವ್ನ್ ಓದ್ಕೋದೈತ್ ನಂತಗಡೆ ಇದನ್ನ ಬಾಂಡೆ ದನ ಇದ್ರೆ ತಿನ್ನ ನಿಮ್ದೇನಾರ ಅಡಿಗೆ ಹೊರ ಇದ್ರ ಮಾಡ್ಕೊಡ್ಬೇ ನಾನ್ ಓದೋದೈತಿ ಓದಕೊ ಬರ್ತೇನೆ ಅವ್ನೇನ್ ಹೊರದ್ದು ತಲೆ ಕಡಿಸ್ಕೋಕೋಬೇಡ ನಾವು ಮಾಡ್ಕೊತೀವಿ ನಿಂದ ಏನಾದ್ರು ಓದೋದು ಬರ್ದಿದ್ರ ಮಾಡಿ ಹೋಗ್ ನೀನು ಇವತ್ತಿನ ಕತೆ ಎಲ್ಲರಿಗೂ ಹೆಂಗ ಅನ್ನಿಸ್ತೀರಿ ಕಮೆಂಟ್ ಮೂಲಕ ತಿಳಿಸ್ರಿ ನಿಮ್ಮ ತವರ್ ಮನೆಯವ್ರು ಊರಾಗಿಂದ ಬಂದಾಗ ನಿಮ್ಗೂ ಇದೇ ರೀತಿ ಬೇಜಾರ ಆಕತ್ತನ್ರಿ ಕಾಮೆಂಟ್ ಕಮೆಂಟ್ ಮೂಲಕ ತಿಳಿಸ್ರಿ ನಮಗು ಬಾ ಬೇಜಾರ ಆತ್ ನೋಡ್ರಿ ಅತ್ತ ನಮ್ದು ಮನಿ ಬನ ಮನಕತ್ತ ಇವತ್ತಿನ ಕತೆ ಎಲ್ಲರಿಗೂ ಇಷ್ಟ ಆಗೈತಿ ಅಂತಂದ ಭಾವಿಸ್ತಾರೀ ಇವತ್ತಿನ ಕತೆ ಸ್ವಲ್ಪ ಆದರೂ ನಿಮಗೆ ಇಷ್ಟ ಆಗಿತ್ತಂದರೆ ಕಮೆಂಟ್ ಮೂಲಕ ತಿಳಿಸ್ರಿ ಲೈಕ್ ಕೊಡೋದು ಮರಿಬೇಡಿ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಯಾರಾಗದೆ ನೋಡಾತ್ರಿ ದಯವಿಟ್ಟು ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿಕೊಂಡು ನಮ್ಮ ಚಾನಲ್ಗೆ ದಯವಿಟ್ಟು ಸಪೋರ್ಟ್ ಮಾಡಿ ನಮ್ಮ ಕತೆಗಳಿಗೆ ಪರಮ್ ವರುಣ್ ಬೀರಾಜ್ ಅವರಿಗೆ ಹಾಯ್ ಅಂತ ಕಮೆಂಟ್ ಬಂದಿದ್ರೆ ಹಾಯ್ ರೀ ಎಲ್ಲರಿಗೂ ಆಯ್ರ್ ಕಟ್ಟೋ ಅಂತ ಕಾಪಾಡಲಿ ರೀ ಎಲ್ಲ ಒಳ್ಳೇದು ಮಾಡಲಿ ಇದರ ಬಂದಿ ಭೂಮಿಕೆ ಅನ್ನೋರು ಅವ್ರು ಕಮೆಂಟ್ ಹಾಕಿದ್ರಿ ಅವ್ರ ಹುಟ್ಟಿದ ಹುಟ್ಟಿದ್ದ ಬೈದಂತ ಹೆಸರು ದೀಪಕ್ ಅಂತ ಹೇಳಿ ಹುಟ್ಟು ಹೋಗೋದು ಸುಭಾಷ್ ಅವರು ದೀಪಕ ಬರೀ ಆರ ಕೊಟ್ಟು ಅಂತ ಕಾಪಾಡಲಿ ಆರಾಯ್ರು ಎಲ್ಲ ಒಳ್ಳೇದು ಮಾಡ್ಲಿ ಸುಮಾನ್ ಅವರು ಕಮೆಂಟ್ ಹಾಕಿದ್ರಿ ಜ್ಯೋತಿ ಅವರ ತಾಯಿಗೆ ಹಾಯ್ ಹೇಳ ಅಂತ ಹೇಳಿ ಹಾಯ್ ಅಮ್ಮ ಕೊಟ್ಟ ಕೊಟ್ಟು ಅಂತ ರಾಯರು ನಿಮಗೂ ಎಲ್ಲ ಎಲ್ಲದು ಒಳ್ಳೇದು ಮಾಡ್ಲಿ ಎಲ್ಲರಿಗೂ ಆರಾಯರು ಅಂದ್ಕೊಂಡಂತ ಕೆಲಸ ಕಾರ್ಯಗಳನ್ನ ನೆರವೇರಿಸಲಿ ಎಲ್ಲರಿಗೂ ಆರೋ ಒಳ್ಳೇದು ಮಾಡ್ಲಿ ಅಂತ ಹೇಳ್ತಾ ಮುಂದಿನ ಕಥೆಯೊಂದಿಗೆ ಮತ್ತೆ ಬರ್ತೀವಿ ರೀ ಇವತ್ತಿನ ಕಥೆ ಹೆಂಗ ಬಂತ ಮರಿಬೇಡ್ರಿ ಮುಂದಿನ ಕಥೆಯೊಂದಿಗೆ ಮತ್ತೆ ರೀ ನಮಸ್ಕಾರ ರೀ